அடுத்ததாக நூத்தி எட்டு அவல நிலையை குறித்து கண்டன உரையாற்ற தோழர் திவாகர், பி எம் எஸ் சங்கம் மாநில பொருளாளர் அவரை அழைக்கிறோம்.
வாழிய வாழிய வாழியவே, தொழிற்சங்கம் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே, தொழிற்சங்கம் வாழியவே.
சகோதர சகோதரிகளே, பாரதிய மஸ்தூர் சங்கத்தோட சித்தாந்தம் என்னவென்றால் தொழில் நலன், தொழிலாளர் நலன், தேச நலன், இந்த மூன்றையும் முத்தாய் முத்தாய்ப்பாக கொண்டு தொழிலாளருக்கு என்ன செய்வது என்பதை சீரிய சிந்தனையோட வழிகாட்டுதலோட சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டு வரக்கூடிய சங்கத்தோடு இணைக்கப்பட்ட பாரதிய மஸ்தூர் சங்க வேண்டுகோள் கண்டன ஆர்ப்பாட்ட கோரிக்கைகளை நான் முன்மொழிகிறேன். சகோதர சகோதரிகளே, இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் நடைபெற்று வருகிறது. மருத்துவத்துறையிலே மிக மகத்துவமான ஒரு மக்களுக்கு பெரிதும் பயனுள்ள துறை செயல்பாடு என்னவென்றால் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தான். இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பொதுமக்கள்கிட்ட ஏகோபித்த வரவேற்பு இருந்தாலும் கூட அதுல பணிபுரிகிறக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஏகப்பட்ட இன்னல்களும் துயரங்களும் சட்டப்பூர்வமா வரக்கூடிய சலுகைகள் எதுவுமே கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி எந்த தொழிலுக்குமே ஒரு நிர்ணய நேரம் உண்டு. ஆனா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கு, அது மாதிரி இந்த உண்டுனா கிடையவே கிடையாது. அது வந்து அவங்க சட்டப்பூர்வமா சொல்றாங்க, எத்தனை பன்னிரெண்டு பேருக்கு மேல வேலை பார்க்கிறோம். இது ஒரு அநீதியா முத முத பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தாற்போல் வருடம் வருடம் இவங்கள்ட்ட வீதியில இறங்கித்தான் நமது உரிமையை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்களை தொழிலாளர்களை நிர்வாகம் தள்ளிவிடுது. நாங்க எங்க வேலைய பொதுமக்கள் பணியை பார்த்துக்கிட்டே அவங்க உயிர் உயிரை காப்பாற்றி இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கான சலுகைகளை நீங்களாவே போராடி வாங்குங்க அப்படிங்கிற ஒரு உந்துதலை வந்து நிர்வாகம் தான் எங்களுக்கு தகுதி. அதன் அடிப்படையில வருடம் வருடம் வீதியில இறங்கித்தான் எங்களோட கோரிக்கையை நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமா மறுக்கிறாங்க. ஆனா அரசு தரப்புல உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வருடாந்திர ஊதியம் அப்படிங்கிற பதினாறு சதவீதம் கொடுத்து விட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னளவும் தம நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளருக்கு வழங்கவில்லை. இது ரொம்ப ஒரு பாதிப்புக்குள்ளான ஒரு செய்தி. ஏன்னா விழா காலமா இருக்கும்போது எங்களுக்கான சம்பளம் வந்து இப்போ பதினெட்டு ஆண்டு காலமும் நேற்றுக்கே உயர்த்தப்படலையா. இது நான் வீதியில நம்ம பொது தளத்துல சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். ஒரு அடிப்படை சம்பளம் எப்படி நிர்ணயம் பண்ணுறதா, பதினெட்டு ஆண்டு காலம் வேலை செய்யறவங்களுக்கு அதே சம்பளம் தான், நாளைக்கு வேலை செய்யறவங்களுக்கு அதே சம்பளம் தான். அது வந்து ரெண்டு விதத்துல பிரிச்சு வந்து எங்க வயிற்றுல வாயில அடிக்கிற செயல் தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. அடிப்படை ஊதியத்தை உயர்த்தினா நம்மளுக்கு இப்ப சமூக பாதுகாப்பு திட்டத்துல பயனடையலாம். ஆனா அதை வந்து அதை குறுகிய சிந்தனையோட நிர்வாகம் வழங்கிட்டு வராங்க. அதுக்கு அடுத்த கோரிக்கை என்னன்னா, வருட வருடம் வருட வருடம் வழங்கக்கூடிய தீபாவளி போனஸ் காலதாமதமின்றி அந்த பொருளாதார பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப வழங்க வேண்டுங்கிற பல்வேறு கோரிக்கைகள் எங்களுக்கு அதிகமா இருக்கு. நேரம் கருதி ஐயா தான் வந்திருக்காங்க, தலைமை உரையாற்றுவதற்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி நாங்க அந்த எங்களுக்கு முக்கியமான கோரிக்கைகளை நான் உங்க முன்ன வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஐயா பேசுவதற்கு வழி விடுகிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வெற்றியடைய செய்யுமாறு என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.